ஸோ மொத்தம் ஒரு ஆயிரத்தி இரநூறு மீன் குஞ்சு விட்டோம். இப்போ ஒரு eight hundred to nine hundred குஞ்சு இருக்கும். நடுவில் கொஞ்சம் பிடிச்சி நாங்களே சாப்பிட்டுட்டோம். அதனால் இப்போ இது ஒரு eight hundred to nine hundred மீன் குஞ்சு இருக்கும். அண்டு எல்லாம் செழிப்பாக நல்லா ஒரு இப்போ இது வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. இன்னும் ரெண்டு மாதத்தில் நல்ல பெரிய சைஸ் வந்துடும். அண்ட் எனக்கு மெயினாக வந்து இது மீன் அவுட்புட்டுன்றதோட இந்த மீன் தண்ணி எனக்கு வந்து செடிங்களுக்கு பாயணுன்றனால தான் இந்த செட்டப் பண்ணியிருக்கேன். இந்த கோழியோட எச்சம் வந்து தண்ணியில் விழுது. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா மெஷ்நெட் அடிச்சிருக்கோம். அண்ட் இந்த தண்ணியில் இருக்கிற எச்சம் வந்து அப்படியே வெயில் பட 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 இதில் வந்து ஃபைட்டோ கோன்ஸுன்றது உருவாகுது. அது உருவாகும் போது மீன் அதை சாப்பிட்டு அதுக்கு உணவாயிடுது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பில்லுகண்டை ஃபுல்லாக மேலே மேய்ஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு பேசிக் நியூட்ரிஷன் ஆட்டோமேஷன் செட்டப் ஒன்று பண்ணியிருக்கோம். அதாவது இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா மண் வளம் தான் ரொம்ப முக்கியம். இந்த மண் வளத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்நடை, இந்த கோழி இதோட எரு தான் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். எங்கள் தோட்டம் ஃபுல்லாகவே ரெயின் ஹவுஸ் அமைப்பு வச்சுருக்கோம். அண்ட் இப்போ என்ன, கிணத்துல இருந்து தண்ணி வந்து இந்த குட்டைக்கு வந்துடும். இது ஒரு நாற்பதுக்கு முப்பது ஒரு மீன் குட்டை. இதில் பார்த்தீங்கன்னா பில்லுக்கண்டை, ரூப்சந்து, விரால் இந்த மூணு வெரைட்டி மீன் நம்ம இதில் விட்டுருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு குஞ்சு விட்டுருக்கோம் முப்பது நாற்பதுக்கு. மெயினாக செடியோட க்ரோத்து இப்போ நாங்கள் முதல்ல வந்து பந்தலில் வந்து காய்கறி போடுறோம் அப்படின்னா காய்ப்பு ஒரு ஒரு நூறு நூறு நாள் காய்ப்புல இருக்குன்னா இப்போ ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது நாள் வரைக்கும் நாங்கள் காய்ப்பு பார்க்குறோம். ஸோ அது எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதே மாதிரி காயோட சைஸு, காயோட எண்ணிக்கையும் அதிகமாயிருக்கு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எப்படி இந்த ஒரு செட்டப்பை அமைச்சு இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீன் குட்டை, அதுக்கு மேலே ஒரு கோழி கொட்டை, ஒரு ஐம்பது கோழி. இதை வச்சு எப்படி நியூட்ரிஷனல் வாட்டர் பண்ணுறோம், அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணுற எல்லா பயிருக்கும் பாய்க்கிறோன்றது தான் மெயினாக இப்போ சொல்ல போகிறேன். வணக்கம், என் பேர் ஜனா. இது விருஷம் ஆர்கானிக் ஃபார்ம், படப்பை புஷ்பகிரியில் இருக்குது இந்த தோட்டம். ஸோ இது வந்து இது ஒரு ஒருங்கிணைச்ச பண்ணையம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி, ஒரு மீன் குட்டை, அப்புறம் எல்லா வகையான கீரை, காய்கறிலாம் விவசாயம் பண்ணுறோம். இது வந்து நான் ஒரு மூணு மூன்றரை வருஷமாக இந்த தோட்டம் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி ஒரு ஆறு வருஷமாக நான் விவசாயத்தில் இருக்கிறேன். நான் பேசிக்கலாக ஒரு ஐடி கிராஜுவேட். பொலாரிஸ்ன்ற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உணவு விடுதி ராஜபோகம்ன்ற பேரில் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேருந்து அப்படியே நல்ல பொருள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தேடலில் இயற்கை விவசாயத்துக்கு வந்தேன். ஸோ இதில் வந்து ஒரு மூணு ஏக்கர் ஃபார்ம். ஸோ இதில் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முதல்ல நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு பேசிக் நியூட்ரிஷன் ஆட்டோமேஷன் செட்டப் ஒன்று பண்ணியிருக்கோம். அதாவது இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா மண் வளம் தான் ரொம்ப முக்கியம். இந்த மண் வளத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்நடை, இந்த கோழி இதோட எரு தான் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ இதில் வந்து என்னென்னா இது ரொம்ப லேபர் இன்டென்சிவாக இருக்குது. அதாவது வேலையாட்கள் நிறைய தேவைப்படுது. இந்த மண்ணை எதுனா எருவை மக்க வச்சு அப்புறம் மண்ணுக்கு கொடுத்து செடி செடிக்கு போடுறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இதில் வந்து நாங்கள் ஒரு சின்ன ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கோம். எங்கள் தோட்டம் ஃபுல்லாகவே ரெயின் ஹவுஸ் அமைப்பு வச்சுருக்கோம். அண்ட் இப்போ என்ன, கிணத்துல இருந்து தண்ணி வந்து இந்த குட்டைக்கு வந்துடும். இது ஒரு நாற்பதுக்கு முப்பது ஒரு மீன் குட்டை. இதில் பார்த்தீங்கன்னா பில்லுக்கண்டை, ரூப்சந்து, விரால், இந்த மூணு வெரைட்டி மீன் நம்ம இதில் விட்டுருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு குஞ்சு விட்டுருக்கோம் முப்பது நாற்பதுக்கு. அதுக்கு மேலேயே இந்த வந்து இந்த கோழி கொட்டா ஒன்று அமைச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு ஐம்பது கோழி விட்டுருக்கோம். இந்த கோழியோட எச்சம் வந்து தண்ணியில் விழுது. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா மெஷ்நெட் அடிச்சிருக்கோம். அண்ட் இந்த தண்ணியில் இருக்கிற எச்சம் வந்து அப்படியே வெயில் பட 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 இதில் வந்து ஃபைட்டோ கோன்ஸுன்றது உருவாகுது. அது உருவாகும் போது மீன் அதை சாப்பிட்டு அதுக்கு உணவாயிடுது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பில்லுகண்டை ஃபுல்லாக மேலே மேய்ஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மீனோட கழிவு வந்து நம்மளுக்கு வந்து பயங்கர நியூட்ரிஷன். ஸோ இந்த தண்ணியை வந்து நம்ம செடிங்களுக்கு பாய்க்கும் போது நம்மளுக்கு வந்து மண் வளம் வந்து சீக்கிரமாக கூடிடுது. ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகவியம் இதெல்லாம் கொடுக்கும்போது பூச்சி தாக்குதலும் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு நியூட்ரிஷன் ஆட்டோமேஷன் தான் எங்கள் ஃபார்மோட முதல் அடிப்படை. இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து, பாஸ்பரஸ், இது இல்லாமல் மற்ற முப்பத்தி ரெண்டு தாது பொருட்கள், விவசாயத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் அதிகமாகுது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அது இல்லாமல் காய் காய்ப்பு திறனும் அதிகமாகுது. காய் சைஸு, காய் டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுது. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஒரு பேசிக்காக நாங்கள் இங்கே பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த மெத்தட் வந்து நாங்கள் கேவிகேல வந்து ஒரு ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மெத்தட் வந்து திருச்செங்கோடில் ஒரு ஃபார்மர் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தார். அதை பார்த்துட்டு தான் இதை வந்து நாங்கள் செட்டப் பண்ணோம். இது ஒரு முப்பதுக்கு நாற்பது குட்டை வெட்டிட்டு ஜேசிபிக்கு ஒரு ஒரு நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவாச்சு. அதுக்கப்புறம் இந்த லைனர் வாங்கி போட்டோம். இது வந்து விஜய் தார்பாலின்ல முப்பதுக்கு நாற்பது இந்த சைஸ் ஸ்பெசிஃபிக் மெஷர்மெண்ட்டில் கேட்டு வாங்கி இதை போட்டோம். அது ஒரு பத்தாயிரரூவா செலவாச்சு. அப்புறம் மீன் குஞ்சு வாங்கி விட்டோம். ஸோ இதில் சாணி முதல்ல என்ன பண்ணோம்னா ஒரு அரை டிராக்டர் சாணியை வந்து போட்டுட்டு நல்லா சேராக்கிட்டு அதை தண்ணி ஊற்றி ஃபுல்லாக தண்ணி பிடிச்சோம். தண்ணி பிடிச்சிட்டு ஒரு நாலு நாள் கழித்து வெல்லம், தவிடு எல்லாம் கொட்டி விட்டுட்டு மீன் குஞ்சுங்களை கொண்டு வந்து விட்டுட்டோம். ஸோ மொத்தம் ஒரு ஆயிரத்தி இரநூறு மீன் குஞ்சு விட்டோம். இப்போ ஒரு eight hundred to nine hundred குஞ்சு இருக்கும். நடுவில் கொஞ்சம் பிடிச்சி நாங்களே சாப்பிட்டுட்டோம். அதனால் இப்போ இது ஒரு eight hundred to nine hundred மீன் குஞ்சு இருக்கும். அண்டு எல்லாம் செழிப்பாக நல்லா ஒரு இப்போ இது வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. இன்னும் ரெண்டு மாதத்தில் நல்ல பெரிய சைஸ் வந்துடும். அண்டு எனக்கு மெயினாக வந்து இது மீன் அவுட்புட்டுன்றதோட இந்த மீன் தண்ணி எனக்கு வந்து செடிங்களுக்கு பாயணுன்றனால தான் இந்த செட்டப் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு ஒரு முப்பதுக்கு நாற்பது வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அவுட்புட்டு எங்களுக்கே ரிசல்ட் தெரியுது.
எல்லா காய்ங்களோட சைஸ்லேருந்து டேஸ்ட்டு, அப்புறம் அவுட்புட் நிறைய காய்க்குது. அதனால் இது வந்து ஒரு எல்லா ஃபார்மர்ஸும் கண்டிப்பாக பண்ணும் அப்படின்றத நான் வலியுறுத்துறேன் இந்த இடத்துல. இப்போ இது பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாயிலில் கார்பனோட லெவல் கம்மியாக தான் இருந்தது. என்பிகேவோட பர்சன்டேஜ் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். நம்ம என்ன தான் எரு கொடுத்து மூடாக்கு போட்டு எல்லாம் பண்ணாலுமே அதோட அவுட்புட் கம்மியாக தான் வந்தது. நோய் தாக்குதல் கொஞ்சம் சிரமமாக இருந்தது கட்டுப்படுத்துறதுலாம். இப்போ இது வந்தது ப அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்புட் நல்லாவே இருக்குது. ஸோ செடியோட க்ரோத்லேருந்து காய்ப்பு தன்மை எல்லாமே வந்து பெட்டராக இருக்குது. மெயினாக செடியோட க்ரோத்து இப்போ நாங்கள் முதல்ல வந்து பந்தலில் வந்து காய்கறி போடுறோம் அப்படின்னா காய்ப்பு ஒரு ஒரு நூறு நூறு நாள் காய்ப்புல இருக்குன்னா இப்போ ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது நாள் வரைக்கும் நாங்கள் காய்ப்பு பார்க்குறோம். ஸோ அது எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதே மாதிரி காயோட சைஸு, காயோட எண்ணிக்கையும் அதிகமாயிருக்கு. இதில் இந்த மீன் குட்டையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பில்லுக்கண்டை, ரூப்சந்த், அப்புறம் விரால், இந்த மூணு வெரைட்டி மீன் விட்டுருக்குறேன். அதாவது இது மூணு லேயரில் வளரக்கூடிய மீன்கள். ஸோ ஒன்றுக்கு ஒன்று போட்டிக்கு போடாத ஒரு மீன்கள். ஸோ அதனால் நான் அந்த ஒரு கான்செப்டில் வந்து இந்த மீனுங்களை வாங்கி விட்ருக்கேன். எனக்கு மீன் இது மேஜர் அவுட்புட்டாக நான் பார்க்கல. எனக்கு இந்த இந்த நியூட்ரிஷனல் வாட்டர் வேணுன்றனால தான் இந்த செட்டப் நான் அமைச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பச்சை தண்ணி தான் வந்து எனக்கு அந்த உர தண்ணியாக இருக்குது. நான் அந்த சொன்ன மாதிரி இது வந்து வெறும் இந்த இந்த தண்ணிக்கோசரம் தான் இந்த மீன் விவசாயமே பண்ணுறேன். இப்போதைக்கு இது சேல் பண்ணுறதுக்கெலாம் நான் யோசிக்கவே இல்லை. அது நல்லா வளர்ந்த பிறகு இது என்னன்றது நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் இதுதான் நான் நோ இந்த மீனில் எதுவும் நோய் தாக்குதல் இந்த மாதிரிலாம் நான் எதுவும் பார்த்ததில்ல. மழை டைமில் ஏதோ ஒன்று ரெண்டு மீன் சாவும், மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் நான் இதில் பார்த்ததில்ல. இந்த இந்த கோழி எச்சத்தில் இருக்கிற அந்த நியூட்ரிஷன் வச்சு இந்த ஃபைட்டோகூன்ஸ் உருவாகுது. அதுலேயே வந்து இந்த மீனுங்க வாழ்ந்துக்குதுங்க. நான் அது இல்லாமல் இதுக்கு தனியாக தீவனமும் பெருசாக எதுவும் போடுறது கிடையாது. இந்த அசோலா மட்டும் கொஞ்சம் போடுவோம் நாங்கள், அது தவிர வேறு எதுவும் போடுறது.